கன்னிராசிக்காரங்க பேர்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. புதன ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் கன்னி ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் கன்னி ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க, நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டில் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நின்று இருப்பீங்க. உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் வருவாங்க. உங்களை சொந்தக்காரங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவி கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க இந்த கன்னி ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க நீங்கள் கன்னி ராசிக்காரங்க. கடந்த காலத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம், புதுசாக ஒரு சில பிரச்சனை கஷ்டங்களும் தானாக உங்களை தேடி வந்திருக்கும். கன்னி ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், இதுக்கு எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிடு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்ட அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையை மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள்.
ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, என்னோட நிலைமை மட்டும் ஏன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய கன்னி ராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. கன்னி ராசிக்காரங்க பிரச்சனை வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க நிறைய நபர்கள் இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை தேடி புதுசு புதுசாக பிரச்சனை கஷ்டங்களும் வந்துட்டு தாங்க இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி மூலியமாக உங்களுக்கு இந்த கண்டக சனி அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டு இருக்கு. இதன் மூலம் ஒரு சில கஷ்டம் துன்பம் எல்லாம் இந்த ஒரு நான்கு ஐந்து மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்கிர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆக போகுது. இதனால் சனி பகவானுடைய உங்களுக்கு இருந்த கண்டக சனி மூலம் மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்தார். இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு ஐந்து ஆறு மாதம் முழுவதுமாக ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறாரு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இந்த மாதம் முதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆக போகுது. இதன் மூலம் நல்ல ஒரு வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது, நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக கன்னி ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இதன் மூலம் குரு பெயர்ச்சியோட பலன் வந்து இத்தனை நாளாக கிடைக்காம இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் இன்னும் ஐந்து மாதம் குரு பெயர்ச்சி பலன்கள் முழுவதுமாக கிடைக்க இருக்கிறதுங்க. நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம், நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை முன்னேற்றம் அப்படிங்கிறது நீங்கள் நினைச்ச மாதிரி வரக்கூடிய நாட்களில் எல்லாம் நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் நடந்து கெட்ட எல்லா விஷயமும் விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் கன்னி ராசிக்காரங்க எப்படிப்பட்ட நன்மை வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ கிடைச்ச வேலைக்கு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்காக நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு கவர்மெண்ட் ஜாப், ப்ரைவேட் ஜாப் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சமான ஒரு நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருந்த அவங்கெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக அந்த தீர்ப்பு வரப்போகுதுங்க அப்படின்னு நிறைய நபர்கள் எதிர்பார்த்திருப்பீங்க. விரைவில் வரக்கூடிய நாட்கள் இன்னும் ஓரிரு மாதங்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது, நல்ல ஒரு தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வருங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாம் தானாக உங்களை வந்து சேரும்.
ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கை அப்படிங்கிறது சரி, இல்லை வாழ்க்கையில் சரி, நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனிமேல் அவர்களுடைய தொந்தரவுகள் சற்று முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. உங்களுக்கு அங்கு இருக்கக்கூடிய அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்கள் வேலை அப்படிங்கிறது நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் பதவிக்கு ஏற்ற வேலை, உங்கள் படிப்புக்கு ஏற்ற வேலை, உங்களுக்கான சம்பள உயர்வு, அதிகாரிகளால் ஆதரவு கிடைக்கும். எல்லாம் இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். நீங்கள் நினைச்ச மாதிரி அந்தஸ்து, எதிர்பார்த்த உதவி எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உயர போகிறீங்க. வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பண வரைவு கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களிடையே உதவிகள் கிடைக்கும். உறவுகள் இருந்த சண்டை சச்சரவு எல்லாம் முடிவு விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் எல்லாம் நீங்கி முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழிலில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருக்கும். ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன் வயது பார்த்தீங்கன்னா முப்பது, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்கும் திருமணம் ஆகாமல் இருந்திருப்பீங்க. திருமண நிலை அடையாமல் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு வரும். வாழ்க்கை துணை இழந்த கன்னி ராசிக்காரங்க ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமான்னு நினச்சிட்டு குழப்பத்தில் இருப்பீங்க. அடுத்தவங்க தப்பாக பேசுவாங்க, உறவினர்கள் தப்பாக பேசுவாங்க, சொந்த பந்தங்கள் தப்பாக பேசுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில், இனி வரக்கூடிய எதிர்கால நாட்களில் சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து இந்த சொசைட்டியை ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் உங்களுக்கு மறுமண வாழ்க்கை வரக்கூடிய தருணத்தில் நீங்கள் அதை வந்து அக்செப்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஏங்கிட்டு இருக்கிற கன்னி ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, எட்டு வருஷம் ஆச்சுன்னு நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில், போகாத கோயில் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லைன்னு நிறைய பேர் சொல்லி இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிவதற்குள்ள விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒன்றாக சேர்வீங்க. கடந்த காலகட்டத்தில் காதல் அதிகமாக தோல்வியை சந்திச்சிருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது கன்னி ராசி தாங்க. ஏன்னா முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா காதல் ராசி கன்னி ராசி தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அதிகமாக தோல்வியை சந்திக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசி தாங்க. ஏன்னா நிறைய சண்டை சச்சரவு, ஈகோ பிரச்சனை மூலம் அந்த லவ் பார்த்தீங்கன்னா பிரேக்கப் ஆகிருக்கும். இல்லை வீட்டில் இருக்கிறவங்க பெற்றோர்கள் எல்லாம் உங்களை காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க. வேறு ஜாதி, நல்ல வசதி இல்லை, நல்ல வேலை இல்லை, ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி தட்டி கழிச்சிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதல் நீங்கள் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக உண்டு. அதனால் இனி வரக்கூடிய நாட்களில் இருக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீங்கள் விட்டுறாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பங்கள் எல்லாம் ஏற்படும். இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காக, வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கப் போகுதுங்க. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தும் புதிய வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் தொடர்ந்து நடக்க போகுதுங்க. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்க முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கடன் மூலமாக நிவர்த்தியாக போகுது. நீங்கள் போய் ஒரு கன்னி ராசிக்காரங்களை பார்த்து கேட்டு பாருங்கள். அவங்களுக்கு மூணு லட்சம் கடன் இருக்குது, அஞ்சு லட்சம் கடன் இருக்குது, எட்டு லட்சம் கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் கடன் இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் தான் இருப்பாங்க. கடன் இருக்கிறவங்க தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் இருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் கன்னி ராசிக்காரங்க வளர்ச்சி அப்படிங்கிறது மேலும் மேலும் உயரப் போகுதுங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாம் உங்களை எதிரிகளாக, துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் உறவுகள் மூலமாக நிறைய பிரச்சனைகள், கஷ்டங்களும் வரக்கூடிய நாட்கள்.
Kanni ராசிக்கு சந்திக்க போகிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும் என்கின்ற பட்சத்தில் உடனடியாக அந்த உறவை மீண்டும் Kanni ராசிக்காரங்க அங்கிருந்து விலகு கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையாச்சும் யாரிடமும் நம்பி சொல்லிட்டா ஷேர் பண்ணாதீங்க. நீங்கள் நல்லவர்கள் நினைக்கக்கூடியவங்க எல்லாம் உங்களுக்கு கடைசியில் எதிரிகளாக துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு. இதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க, பொறுமையாக பேசுங்க, நிதானமாக கண்டிப்பாக Kanni ராசிக்காரங்க கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஒரு அமோகமான நாட்களாக அமையும்.